புரட்சித்தி என்ற தரப்பிலே நடந்து கொண்டிருக்கும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை விருந்திருக்கும் உறவுகளுக்கும் எனக்கு முன்னால் பேசிய வந்திருக்க பொறுப்பாளர்களுக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் சீமான் தம்பின் புரட்சி வாழ்த்துக்களும் வணக்கம் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு புதிய மாற்றம் பிறந்திருக்கிறது தமிழர்களுக்கான அரசியலில் ஒரு மாபெரும் புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது புரட்சி அப்படிங்கிறது தலையில் மாற்றம் இதுவரை வாழ்ந்தது போல் இனி வாழ முடியாது என்ற நிலை ஏற்படும் பொழுது அதற்கு நேர் எதிராக செயல்படக்கூடிய செயலுக்கு தான் புரட்சி என்று ஒருவன் காலிலே செருப்பு இல்லாமல் நடந்து செல்கிறான் அவன் காலுக்கு செருப்பு தைத்து கொடுப்பது ஒரு புரட்சி அது செய்தவன் புரட்சியாளன் அந்த புரட்சி என்பது ஒரு தலையில் மாற்றம் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வார்களே நாங்கள் பழைய கட்டடத்திற்கு வெள்ளி அடிக்க வந்தவர்கள் அல்ல அந்த கட்டடத்தை இடித்து தரை புதிய கட்டடத்தை எழுப்ப வந்த புரட்சி அவர்கள் என்பார் அப்படி ஒரு ஆக புரட்சியை தமிழர் நலத்தில் நிகழ்ந்த வந்த கட்சி நான் தமிழர் கட்சி என்று ஆரியூர் தம்பி முத்துக்குமாரின் நினைவு தினம் தமிழ் தேசிய இனத்தின் முன்னத்தியே எங்கள் மூத்தவர் அண்ணன் பழனி பாபா நினைவுதனும் அவர் தான் சொல்வார் தமிழர்களே நீங்கள் சாதியாக மதமாக நின்றால் நீங்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள் நீங்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள் ஆகவே இனமாக அதிலும் இன வெறு கொண்டு நின்று என்றார் அப்படி ஒரு இன வெறுகின்ற கூட்டம் தான் கோயில் பற்றிய வரலாறு காணாத இருக்கிறது நாங்கள் சவால் விடுகிறோம் நாங்கள் சவால் விடுவோம் இது ஒரு கூட்டத்தை கோயில் பட்டியல் ஒத்தருவா காசு கொடுக்காமல் எந்த திராவிட கட்சியால் கூட்ட முடியாது நீ கூட்டிப்பார் அதற்கு தகுதி வரைத்த ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது நான் தமிழர் கட்சி தான் சீமான் தம்பிமார்கள் யாரும் கிடையாது எந்த அரசியல் பின்னணி கிடையாது சாதிய பலம் கிடையாது மதம் கிடையாது நாற்பது ஆண்டு காலம் திரையில் நடித்த புகழ் வெளிச்சத்தில் கட்சி ஆரம்பிக்கவில்லை காசு கொடுக்கவில்லை கோட்டம் கொடுக்கவில்லை கோழி பிரியாணி கொடுக்கவில்லை பதவி காட்டவில்லை ஆனாலும் கருத்தியலை முன்னுவிறுத்தி முப்பத்தோரு லட்சம் வாக்குகளை ஒத்தருவா கொடுக்காமல் பெற்ற கட்சியிடா தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய கட்சி அலர்ஜியில இருக்கான் ஜுரத்துல இருக்கான் திராவிடம் பூரா நீ ஏமாத்தின காலம் போயிருச்சு எங்க தாத்தனை ஏமாத்தின எங்க அப்பனை ஏமாத்தின எங்களை ஏமாத்த கூட நாங்க முடிச்சுட்டோம் நீ வரக்கூடிய தலைமுறைகள் இது நாங்க வெள்ளக மாட்டோம் தமிழருக்கான அரசியல் அது தமிழ் தேசிய அரசியல் நான் தமிழர் கட்சியை முன்னிறுத்துவதுதான் இந்த மண்ணுக்கான அரசியல் நீங்க பாருங்க இப்ப கூட இந்த குறிஞ்சாங்குளம் பக்கத்தில் நீ கேள்விப்பட்டிருப்பீங்க குறிஞ்சாங்குளம் பக்கத்தில் ஒரே ஒரு சென்ட் ஒரு செண்டு குர்ரா நானூத்தி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் பீட் குர்ரா நாங்கள் இங்க காந்தாரி அம்மனுக்கு கோயில் கட்டுகிறோம் பரவில்லை மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் ஆனால் இன்று அதே பகுதியில் அறுநூத்தி ஏக்கரை தமிழ்நாடு அரசு மத்திய ஒன்றிய அரசுக்காக கிராபைட் என்ற கொடூர திட்டத்திற்கு கொடுத்திருக்கிறான் யார் தடுப்பார் கோயில்பட்டி சேர்ந்த எம்எல்ஏ திமுக எம்எல்ஏ தடுப்பாரா உங்களால் தெரிந்துக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தடுப்பாரா மந்திரிமார்கள் தடுப்பார்களா படிச்சு பதவி உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியர் தடுப்பாரா கனிம வளத்துறை அதிகாரிகள் தடுப்பாரா இல்ல கிராபைட் தொழிற்சாலை இங்க வந்தா கிராபைட் எடுக்க அனுமதி கொடுத்தா கோயில்பட்டி இந்த பகுதி முழுக்க பாலைவனமா மாறும் குறிஞ்சாங்குளம் பகுதியாக பாலைவனமா மாறும் பத்தாயிரம் ஏக்கரை சேலத்துல எந்த காலத்துல கொடுத்தது போய் பாரு போய் பாரு ஒரு புல் பூண்டு கூட முளைக்கல கொடூர நாசகார திட்டம் பொழுதுனைக்கு இந்தியா ஒன்றிய அரசு மத்திய அரசு பிஜேபி அரசு பொழுதுனைக்கு சாட்லைட் விடுறாங்க நினைச்சிட்டு இருக்கேன் நீ இன்கிரெடபிள் இந்தியா இந்தியா மில்லிருக்கிறது விடக்கூடிய ராக்கெட்ல நிற்பிட்டு நிக்கிற இல்லடா பைத்தியங்களா உன் வீட்டுக்கு கீழே என்னென்ன மினரல்ஸ் இருக்கு என்னென்ன தனிமம் இருக்கு என்னென்ன கனிமம் இருக்குன்னு சாட்டலைட் பிக்சர்ல எடுத்து அம்பானிக்கா தானிக்கு நேரடியா கொடுக்குறான் அப்படியே ஸ்கொயர் பண்றான் நீங்க ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆள் தானே திராவிட கட்சி ஐயா மு ஸ்டாலின் பிஜேபி எதிர்க்கிற ஆளு தானே நீ என்ன இளவுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்த நில ஒருங்கிணைப்பு சீர்திருத்த சட்டம் கொண்டு வந்துச்சு திராவிட அரசு ஸ்டாலின் கொண்டு வந்தார் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிலத்தை கையகப்படுத்துறான் இந்த நிலத்தை கையகப்படுத்துறான்

நல்லா பாருங்க யார் பிஜேபின்னு பேட்டு இந்த புத்தகத்தை நான் சொல்லுவ கட்சியின் இளைஞர் பாசுபா அவர்களை பாவர் என் ஆரியர் தம்பியும் இட்டுமவனை கார்த்தி இதை எழுதுபொழுது எண்பது பக்கம்தான் இதை முடிக்க பொழுது இருநூத்தி அறுபது பக்கத்துல முடித்தான் இருநூத்தி அறுபது பக்கத்துல முடித்தான் இந்த புத்தகத்தை மறுப்பு சொல்லி பாரு ஒரு அடி தான் பரிசு இது இருக்க திமுக இஸ்லாமிய கிறித்தவர்களை செய்த தீமைகள் கொடூரங்கள் தன்மங்கள் வன்முறைகள் ஆத்தின துரோக சோதனை பதிவு செய்யப்பட்டிருக்கு யார் பிஜேபி என்று நாங்கள் அல்ல இவன் கூறுகிறான் எங்களை நோக்கி கூறுகிறான் ஐயா பழனிவாபா தான் சொல்லுவாரு ஒரு கோலையின் ஒரு கோலையின் தலை கிரீடமாக இருப்பதை விட ஒரு வீரனின் கால் செருப்பாக இருந்து விட்டு போகலாம் பாரு அப்படி ஒரு வீரன் கால் செருப்பாக இருக்கிறான் எங்களுக்கான வீரன் இருக்கான் மேதகுவே பிரபாகரன் அவன் கைப்பிடித்து நடக்கக்கூடிய ஒரு அரசியல் இந்த நிலத்தில் அண்ணன் சீமான் செய்து கொண்டிருக்கிறார் அரசியல் என்பது ஒரு வாழ்வியல் அது ஒரு வாழ்வியல் வரலாறு புவியல் அறிவியலை போன்ற ஒரு வாழ்வியல் அண்ணா சும்மாவே எங்க அண்ணா டெம்பரா பேசுவாரு கோயில் வரலாறு காணாத கூட்டம் வரலாறு காணாத கூட்டம் அண்ணனின் கால்களிலும் கைகளிலும் சாலங்கை ஒளி கேட்கும் கோவில் பற்றி நகரம் அதிரும் அண்ணன் சீமானி ஒவ்வொரு பேச்சுகளும் வாக்குகளை வாழ்வை மாற்றக்கூடிய ஆகச் சிறந்த வாக்குகளை மாற்றும் அவன் வார்த்தைகள் சும்மா இல்லை ததறான் அப்படியே பார்க்குறான் டெடா இதே நூறு கோடி ரூபா செலவு பண்றோம் அஞ்சு லட்சம் பேரை இன்வைட் பண்ணா பத்தாயிரம் ஆடை வெட்டினா ஒரு லட்சம் கோழியை வெட்டினா கூட்டம் வரலையே எப்படி வரும் எப்படி வரும் அது சீமானுக்கு மட்டும் தான் வரும் சீமானின் மேட பேச்சு என்பது ஒரு மாலை நோட பொலிட்டிக்கல் சயின்ஸ் க்ளாஸ் அரசியல் ஃபைனல் ஒரு முறை ஒரு காது கொடுத்த விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு கேட்கணும் பேச்சை சீமான் பேச்ச மூணு விமர்சிப்பான் அண்ணன் சீமான் இதுவரை இரண்டு சாதி மத போதைக்கு அடிமையானவன் மூன்றாவது சினிமா நடிகன் பின்னால் திரிபோன் இவன் தான் நாங்கள் ஒரு தலைமுறை வந்திருக்கிறது படுத்த தலைமுறை படித்த தலைமுறை இந்த சூழலில் அரசியல் என்விரமெண்ட் அண்ட் எக்காலஜி சயின்ஸ் அண்ட் எக்காலஜி பாலிட்டிக்ஸ் சூழலை குறித்து ஒரு அரசியல் கட்சி சூழலில் சிக்கலை குறித்து பேசுகிறது என்றால் இந்த துணைக்கண்டத்தில் அது நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் வேற எந்த கட்சியும் இல்லை மிரட்டி பார்க்குற நீன்னு மிரட்டி பார்க்குறேன்னு கன்னியாகுமரி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தனை தம்பி சே வேற இழந்துவிட்டு நிற்கிறான் இனி பேச்சு அல்ல நீ கையை ஓங்குபோடு உன் கையை வெப்ப நான் நான்தமிழ் கட்சி இருக்கு அடிச்சு நொறுக்குவோம் வேலை இல்ல நீ நினைப்ப பழைய காலம் தாத்தா காலத்து திமுக ஆத்தா காலத்து திமுக இருந்துக்க தாத்தா காலத்து திமுக இருந்துக்க இது பிரபாகரன் காலத்து இது சீமான் காலத்து அவன் முன்னத்தி ஏறான பழனி பாபா காலத்து பிள்ளைகள் நாங்கள் அண்ணன் பழனி பாபா சொல்லுவார் ஒரு எழுச்சி மிக இளைஞர் சமுதாயம் எனக்கு பின்னால் உருவாகும் நான் பேசுவது அத்தனை கனிகள் அல்ல விதைக்கப்பட்ட விதைகள் அது ஒரு நாள் முளைத்து மேலே வரும் என் எலும்பு கூட என் மரண படுக்க கிடந்த எலும்பு கூடை தோண்டி எனக்கு நன்றி செலுத்தம் வருங்காலம் என்னை விடுதலை செய்யும் வரலாறு என்னை விடுதலும் செய்யும் என்று நான் பழனி பாபா அந்த பழனி பாபா இந்த நிலம் என்றான் அவன் இஸ்லாமியின் அல்ல அவன் சிறுபான்மையின் அல்ல என் இனத்தின் தலைவன் என்று நுழைய ஒற்றை கட்சிதான் தங்கள் கட்சிதான் வேற எதுவும் இல்ல என் அருமை சொந்தங்களே இந்த பழனி பாதாவை இரண்டு முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சிறையில் அடைத்தவன் கருணாநிதி என்ற கொடூரன் இரண்டு முறை நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் கீழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எதற்காக ராமகோபால் என்ற பாசிச இந்து முன்னணியை சேர்ந்தவன் அவனுக்கு பதில் கொடுத்ததற்காக கருணாநிதி சகிக்க முடியாமல் ஒன்று போடுகிறார் பிறகு இந்துக்களுக்கும் இந்துத்துவாக்கும் இந்த நாட்டில் ஆபத்து என்று இந்த மணி தலைவர் ராமகோபான் ஒரு புத்தகம் போடுகிறார் அதற்கு மறுப்புரை எழுதினார் அண்ணன் பழனி பாபா மறுப்புரை எழுதின காரணத்திற்காக மீண்டும் எட்டு மாதம் நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டவன் அண்ணன் பழனி பாபா நாங்கள் நாங்கள் சொல்கிறோம் ஒரு காலம் வரும் அது பிறந்து கொண்டிருக்கிறது என் உறவுகளே இருபத்தி நாலு தேர்தல் நாடாளுமன்றத்துல எங்கள் குறையை ஒழுக்க வேண்டுமென்று உங்களுக்கான கடைசி வாய்ப்பு எர்காம்பாள் விவசாயி இந்த விவசாய சின்னத்துல ஒரே ஒரு முறை கைய நீட்டு அந்த பொத்தான் அமைக்க விடு சும்மா இல்ல ஆள்காட்டி விரட்டுல மையம் வைக்கிறது உன்னை யார் ஆள வேண்டும் உனக்கான பிறந்தி எவன் என்பது அடையாண்டு அமைக்கிற அழத்துல இருக்கின்ற கரல் திருநலையும் கொள்ளைக்காரனையும் கொலைகாரனையும் பயங்கரவாதிகளை இதுவரை தேர்ந்தெடுத்த ஒரே ஒரு முறை செய்த பாவத்திற்கு பரிகாரமா ஒரு முறை விவசாய சின்னத்தில் வாக்களிங்கள் அன்பான உறவுகளை என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்